இந்த ஆன்மீக சந்திப்பில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு யாருக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதை பற்றி ஆகும். ஒருவர் தன் கையால் ஒரு காரியத்தை தொட்டு ஆரம்பித்தாலே அந்த காரியம் அமோகமாக இருக்க அவர்களுக்கு கைராசியும் முகராசியும் முக்கியமாகும். kairasi என்பது gurumangalayogam, தென் mugarasi என்பது lakshmikadaksham. ஒருவருக்கு தொட்டதெல்லாம் துலங்க gurumangalayogam முக்கியமாகும். ஒருவருக்கு தனஸ்தானமும் நாலாமிட அதிபதியும் வலுவாக இருந்து குருவும் செவ்வாயும் ஒருவரை ஒருவர் பார்த்தாலோ சம்பந்தப்பட்டாலோ குரு மங்கள யோகம் உண்டாகும். இந்த யோகம் உள்ளவர் பங்களா போல் வீடு கட்டி வாழ்வார் என்பது சாஸ்திரமாகும். எல்லா நல்ல காரியங்களுக்கும் கும்பம் வைப்போம். அதேபோல் கும்ப லக்கினகாரர்களுக்கும் அல்லது கும்ப ராசிக்காரர்களுக்கும் முகராசியும் கைராசியும் கூடி வரும். அதே வேளையில் கும்ப லக்கினம் கும்ப ராசி இருந்து நாலாமிட அதிபதியும் தனஸ்தானமும் வலுவாக இருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை. அவர்கள் முகத்தில் தேஜஸ் இருந்து கொண்டே இருக்கும். எப்பவும் முகத்தில் பொலிவும் அழகும் இருக்கும். இவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். எல்லா லக்கினகார்களுக்கு ஜாதக அமைப்பில் கைராசியும் குருமங்கள யோகமும் இருந்தால் போதும். அவர்கள் கையால் தொட்டு செங்கல் வைத்தாலே அது மாளிகையாகும்.